Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 2.3ல மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். இங்க ரெண்டு எண் கொடுத்துருக்காங்க. கொடுத்துக்கிட்டு இவ்வெண்களுக்கிடையே உள்ள எவையேனும் இரு விகிதமுறு எண்களை காண்க. இந்த ரெண்டு எண்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஏதாவது ரெண்டு விகிதமுறு எண், இது ரொம்பவே முக்கியம். போன கொஸ்டின்ல விகிதமுறா எண் கேட்டிருந்தாங்க. விகிதமுறா எண் அப்படின்னா இப்படி போயிட்டே இருக்கும், எக்ஸெட்ரா இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி போயிட்டே இருந்ததுன்னா அது விகிதமுறா எண். விகிதமுறு எண் அப்படின்னா புள்ளிக்கு அடுத்த 4 நம்பர் இல்லைன்னா 3 நம்பர், அதோட ஸ்டாப் பண்ணிடணும். சரிங்களா? இப்ப கண்டுபிடிக்கலாம். தேவையான இரு விகிதமுறு எண்கள். நம்மளுக்கு கொஸ்டின்ல இந்த ரெண்டு நம்பருக்கு இடையில இருக்கக்கூடிய ஏதாவது ரெண்டு விகிதமுறு எண் கேட்குறாங்க. சரிங்களா? நான் என்ன சொல்லி தந்திருக்கேன்? ரெண்டுலேயே முதல்ல சேமா இருக்கக்கூடிய நம்பரை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். இங்கே 2 இருக்கு, அங்கேயே 2, அப்ப 2 அப்படியே எடுத்து எழுதிருங்க. இனி அடுத்த ரெண்டுலேயும் புள்ளி இருக்கு. இனி இங்க 23 இருக்கு, இங்கே 23 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். எப்பவுமே புள்ளிக்கு அடுத்து இருக்கக்கூடியதை 2 3 இப்படிதான் சொல்லணும். உங்களுக்கு புரியதுக்காக இப்படி நான் சொல்லிக்கிட்டேன். இனி இங்க 60 இருக்கு, அங்க 65, இங்க வேற வேற எண். சரிங்களா? அப்ப என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு கொஸ்டின்ல இடையில உள்ளதான் கேக்குறாங்க. அப்போ 60ஐயும் எடுத்துக்க கூடாது, 65ம் எடுத்துக்க கூடாது. இதுக்கு இடையில என்ன வரும்? 61 வரும், 62, 63, 64. இந்த நாலுல நீங்க எதை வேணாலும் எழுதிக்கலாம். உங்க புக் பேக் ஆன்சர்ல 62 எடுத்திருக்காங்க. சரிங்களா? இதோட ஸ்டாப் பண்ணிடணும். புள்ளிக்கு அடுத்த ஒரு 4 நம்பர், இதோட ஸ்டாப் பண்ணாதான் அது விகிதமுறு எண். அடுத்த இன்னொரு எண்ணும் எழுதிக்கணும். எழுதிக்கலாமா? அப்ப சேமா இருக்கக்கூடிய நம்பர் 2.23 அப்படியே வந்துடும். 62க்கு பதில் 63ன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இப்ப கொஸ்டின்ல கேட்ட ரெண்டு விகிதமுறு எண் கண்டுபிடிச்சிட்டோம். இதோட இந்த பயிற்சி முடியுது.